அனைவருக்கும் வணக்கமா. நீங்கள் தினந்தோறும் ஏற்ற விளக்கில் இந்த ரெண்டு பொருளை மட்டும் நம்ம சேர்த்து விளக் ஏற்றணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வீட்டில் செல்வம் எப்பயுமே இருக்கும், பணப்பிரச்சனை இருக்காது, பண தட்டுப்பாடுன்றதே இருக்காது. அப்படிங்கிறதுக்காக தான் இது ரெண்டு பொருளுமே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமான பொருள். மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருளை வச்சு நம்ம தீபம் ஏற்றோம் அப்படின்னா நமக்கு எல்லா செல்வ வளங்களும் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. இது என்ன ரெண்டு பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் தான். இது ரெண்டையும் பவுடராக நுணுக்கி நீங்கள் ஏற்றுற விளக்கில் தினந்தே தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றும் போது உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனையே இருக்காது, பண வரவு தங்கு தடையின்றி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு.